மதுரை மீனாட்சிக்கு மதுரையிலே மாணிக்கம் மூக்குத்தி மதுரை மீனாட்சிக்கு மதுரையிலே முகூர்த்த நாள். காணிக்கையாய் கொண்ட சோமசுந்தரர் கண்களுக்கும் முகூர்த்த நாள், முகூர்த்த நாள். ஆணிப்பன் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டு ஆடிடும் அணியிலே முகூர்த்த நாள். ஆணிப்பன் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டு ஆடிடும் அணியிலே முகூர்த்த நாள். ஆவணி வீதியில் மாப்பிள்ளை பொண்ணுடன் ஊர்வலம் போகும் முகூர்த்த நாள். ஆவணி வீதியில் மாப்பிள்ளை பொண்ணுடன் ஊர்வலம் போகும் முகூர்த்த நாள், முகூர்த்த நாள். மாணிக்க மூக்குத்தி மதுரை மீனாட்சிக்கு மதுரையிலே முகூர்த்த நாள். காணிக்கையாய் கொண்ட சோமசுந்தரர் கண்களுக்கும் முகூர்த்த நாள், முகூர்த்த நாள். கொடியர் கொடிய சீர்முறை பாடிய புதுவிடும் முகூர்த்த நாள். தோழியர் கூடிய சீர்முறை பாடிய தூதுவிடும் முகூர்த்த நாள். தூங்கிடும் போது கிழவியை அனுப்பி தூதுவிடும் முகூர்த்த நாள். தூங்கிடும் போது கிழவியை அனுப்பி தூதுவிடும் முகூர்த்த நாள், முகூர்த்த நாள். மாணிக்கம் மூக்குத்தி மதுரை மீனாட்சிக்கு மதுரையிலே முகூர்த்த நாள். காணிக்கையாய் கொண்ட சோமசுந்தரர் கண்களுக்கும் முகூர்த்த நாள், முகூர்த்த நாள். ஆஹா, என்ன அலங்காரம்! இந்த மதுரை என்பதையே விழாக்கோலம் பூண்டிருக்கின்றது. வாழை மரங்களும் மாவிலை தோரணமும் என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. வானத்தில் விண்ணொளியைப் போல இந்த பூலோகத்தில் மின்னொளி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆமாம், அழைப்பினை கண்டு அடியேன் வந்து விட்டேன். அனைவரும் வந்து விட்டார்களா?
வாருங்கள் சாமி, வாருங்கள். தாங்கள் வருகைக்கு மனமகிழ்ந்தேன்.
வாழ்க பல்லாண்டு, என் புற்று வாழ வேண்டும்.
தாங்கள் சித்தம் எமது பாக்கியம் சுவாமி.
மந்திரி சுமதி, அன்று திருமண நாள் அன்று தாங்களை பார்த்தது, இப்பொழுது பார்க்கின்றேன்.
சுவாமி,
33 கோடி தேவரும் வந்து விட்டார்களா?
வந்துவிட்டார்கள் சுவாமி.
48,000 ரிஷிமார்களும் வந்து விட்டார்களா?
இதோ வந்திருக்கிறார்கள்.
56 தேச மக்களுக்கும் அழைப்பு கொடுத்தீர்களா?
கொடுத்துள்ளோம்.
அழைப்பினை கண்டு அடியேன் வந்து விட்டேன். அனைவரும் வந்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றீர்கள்.
வந்திருக்கிறார்கள்.
இனி மாப்பிள்ளையும் பெண்ணை வருவதுதான்.
வருவார்கள் சுவாமி. அப்படியே கொஞ்சம் வாங்க, எல்லாரும் பூ வாங்கிக்கிங்க.
வாங்க, அனைவரும் வந்து.
வாங்க.
சொக்கர் மீனாட்சியின் திருமணத்தில் கலந்து கொண்டு அன்னவர்களுக்கு மலர் தூவியை ஆசீர்வதிக்க வேண்டும். அனைவரும் வரவும்.
அப்படியே தூங்குறவங்களை எழுப்பி விடுங்க.
அது மட்டுமல்ல, செவ்வாதோஷம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் சரி கூச்சப்பட வேண்டாம். வந்து சொக்கர் மீனாட்சி திருமணம் முடிந்தவுடன் அவர்கள் கையில் விபூதி பிரசாதத்தை பெற்று சென்றால் அவர்கள் மாலையும் கழுத்தாக எப்படி இருக்கின்றார்களோ அடுத்த ஆண்டுக்குள் அவர்களுக்கு
கருப்புசாமி வரும்போது யாரும் தூங்க கூடாதுப்பா, எந்திரிச்சு உட்காருங்க. எழுப்பிடு எழுப்பிடுப்பா, எழுப்பிடுங்க, அத்தனை பேர்த்து எழுப்பிடுங்க.
அவர்கள் கையில் விபூதி பிரசாதத்தை பெற்று
எந்திரிங்க எந்திரிங்க, எந்திரிச்சு உட்காருங்க. எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடுப்பா.
வாங்க, அனைவரும் முன்பதா.
சாமி ஆடி வரும்போது கால் மீச்சிருவாங்க, எந்திரிச்சு உட்காருங்க, உட்காருங்க உட்காருங்க. எழுப்பிடு எழுப்பிடுப்பா, அடுத்த பேர் எழுப்பிடு
சொக்கர் மீனாட்சியின் திருமணத்தில் கலந்து கொண்டு மலர் தூவி ஆசீர்வதிக்கும்படி அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் முன்பதாக வாருங்கள். இந்த காட்சியை நீங்க பார்க்கணும்னா மதுரைக்கு போகணும். ஆனா மதுரைக்கு போனால் பக்கத்துல போய் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவ்வளவு கூட்டம் வரும். இங்கு நமது ஊரில் நாமளே சொக்கர் மீனாட்சிக்கு திருமணம் செய்து வைக்கிறோம் என்றால் அது நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம். அனைவரும் முன்பதாக எழுந்து வாருங்கள். வாங்க வாங்க, எந்திரிச்சு வாங்க. அத்தனை பேர்த்துக்கு கூட்டம் போற வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கு போற கூட்டம்.
எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடுப்பா, எழுப்பிடுங்க.
எந்திரிச்சு வாங்க, எழு வாங்க வாங்க வாங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் திருமணம் ஆகாம இருந்தால் கூச்சப்படாமல் வந்து விபூதி பிரசாதத்தை பெற்றுச் செல்லும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க எல்லாருமே வாங்க.
வாங்க வாங்க வாங்க, எந்திரிச்சு வாங்க, கூச்சப்படக்கூடாது, வாங்க.
என்ன பங்காளி கல்யாணம் இல்லையா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
பூ காலியாயிருச்சுங்களா? பத்தாம போயிருச்சு.
பூ இல்லையா?
வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
வாழ்க பல்ல
தாங்கள் வருகைக்கு மிக்க நன்றி சுவாமி.
அகிலம் போற்றும் அங்கையர் கண்ணியே, மதுரையை ஆட்சி செய்யும் மங்கையர் கரசியே, நீ வாழ்க, பல்லாண்டு வாழ்க. ஈசன் அருள் பெற்று என்புற்று வாழ வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. இந்த திருமணத்தை காண வேண்டும் என்று தாங்கள் தான் மிக ஆவலோடு இருந்தீர்கள்.
உண்மைதான்.
தெய்வலோகத்தில் இந்த திருமணத்தை காண முடியவில்லை என்று சிறிய கலக்கத்துடன் பூலோகத்திற்கு வந்தீர்கள்.
ஆமாம்,
தாங்களுக்காகவும் இந்த பூலோக மக்களுக்காகவுமே இந்த திருமண விழாவை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம் சுவாமி.
அப்படியே அழைப்பினை கண்டு அடியேன் ஓடோடி வந்துவிட்டேன்.
இன்னும் மணமகன் வருவதை எதிர்பார்ப்போம்.
அனைவரும் வந்துவிட்டோம்.
ஆமாம், உண்மைதான்.
நாட்டு மக்களும் வந்து விட்டார்கள். 56 தேச மன்னர் மக்கள் அனைவருமே வந்து விட்டார்கள்.
இதோ
இன்னும் மணவாளனை மட்டும் காணவில்லை என்றால் சுவாமி எப்பொழுது வருவார்?
வருவார். திரு கைலாயத்தில் இருந்து பல்லக்கு பரிவர்த்தனை வர வேண்டும் அல்லவா?
திருமணம் என்றால் மணவரையில் முன்பதாக மாப்பிள்ளை அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம்
பெண்ணைத்தான் அழைத்து வருவார்கள். ஆனால் மாறாக நான் முன்பதாக வந்துவிட்டேன்.
ஆமாம்.
அவருக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லையோ என்னவோ சாமி.
திருமணத்தில் விருப்பம் இல்லை என்றால் 8 தினங்களுக்கு முன்பதாக என் தந்தை திருமண ஏற்பாடு செய்ய சொல்லியிருப்பாரா?
அப்ப இதுக்கு முன்பதாகவே வந்திருக்கலாம் அல்லவா?
இப்பொழுது யார் வீட்டில் திருமணம் நடக்கிறது?
பாண்டிய நாட்டில் நடக்கிறது.
பாண்டிய நாட்டில் பெண் வீட்டில் நடக்கிறது.
ஆமா,
மாப்பிள்ளை வீட்டில் திருமணம் என்றால் பெண்ணை அழைப்பது சாத்தியமாகும்.
சரி.
பெண் வீட்டில் திருமணம் என்றால் முறைப்படி தாங்கள் மாப்பிள்ளை அழைப்பு வைத்திருக்க வேண்டும் அல்லவா?
மாப்பிள்ளை அழைப்பு வைத்தாத்தான் திருமணம் செய்து கொள்வாரா?
முறை என்ன?
சரி சரி, முறைப்படி செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறேன்.
உண்மை
பரவாயில்லை. அப்ப மாப்பிள்ளை அழைப்பு வைக்க வேண்டும்.
வைக்க வேண்டும்.
சரி, அழைத்து விடலாமா? வருகவே வருகவே இறைவா என் தலைவா, வருகவே வருகவே இறைவா என் தலைவா, வருகவே வருகவே.
வருகவே வருகவே இறைவா என் தலைவா, வருகவே வருகவே.
கருணையின் திருமுகம் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே. கருணையின் திருமுகம் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே, பெருகிய பொருளோடு வருகவே இறைவா என் தலைவா, வருகவே வருகவே. வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
நலம் சூடி பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும். அகத்தியா, அனைத்தும் அறிந்து இந்த மதுரைம்பதி வந்து விட்டாய் அல்லவா? பார், இந்த மதுரையம்பதியை எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. மாவிலை தோரணம், மின்விளக்கு அலங்காரம் சிறப்பாக இருக்கிறது அல்லவா? கைலையில் இருந்து தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் மதுரைம்பதிக்கு விஜயம் தந்தோம். இம்மதுரைம்பதியிலே 56 சிற்றரசர்களும் 56 நாட்டு பொதுமக்களும் அலைகடலென திறந்து இந்த மதுரைம்பதிக்கு வந்திருக்கிறார்கள். சிறப்பாக இருக்கிறது. முகூர்த்த நேரமோ நெருங்கிவிட்டது. தேவி, அனைவரும் தயாராக இருக்கிறார்களா?
சுவாமி, அனைவரும் தயாராய் கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
தாங்கள் வருவதற்கு தான் சிறு காலதாமதம்.
நான் முகூர்த்தத்துக்குள் வந்து விட்டேனே.
தாங்களும் வந்து விட்டீர்கள். இருந்தாலும் இன்னும் ஒருவர் வர வேண்டும் சுவாமி.
அனைவரும் வந்து விட்டார்கள்.
ஆமா,
ஒருவர் வர வேண்டும் என்றால் யார் அந்த ஒருவர்?
எனது அண்ணன் வர வேண்டும் சுவாமி.
மலைத்தோச பாண்டியனுக்கு பெண் ஒருத்தி நீ மட்டும் தானே.
தாங்களை இப்பொழுது மீனாட்சி ரூபத்தில் திருமணம் செய்ய போகிறேன்.
மீனாட்சிக்கு திருமணம் என்றால் சீர் கொடுப்பவர் கள்ளழகர். எனது அண்ணன் வர வேண்டும், அதற்கு பிறகு இந்த திருமணம் நடக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
சீர் யார் கேட்டது?
சீர் தாங்கள் கேட்கவில்லை என்றாலும் தங்கைக்கு திருமணம் என்றால் சீர் கொடுப்பது முறை. அதனால் அண்ணன் வர வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
இப்பொழுதுதான் புரிகிறது.
என்ன
தங்கை திருமணத்திற்கு சென்றால் சீர் கொடுக்க வேண்டுமே என்பதற்காகத்தானே கள்ளழகர் வரவில்லை.
தவறாக கூறக்கூடாது சுவாமி. சீர் வாங்கி வரும் வழியில் எத்தனையோ பக்தர்கள் அவரிடம் நல்லாசி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கேட்க நல்லாசி அவர் கொடுத்து விட்டு வருவதற்கு சிறு காலதாமதம்.
எப்பொழுது வருவார்?
வந்து விடுவார் முகூர்த்தத்துக்குள்.
முகூர்த்த நேரம் நெருங்கிவிட்டதே தேவி.
அவர் இல்லாமல் திருமணம் நடப்பது எனக்கு வருத்தமாக இருக்கிறது சுவாமி.
அகத்தியா, கள்ளழகர் வந்த பிறகுதான் தேவி திருமணம் என்று கூறுகிறாளே, என்ன செய்யலாம்?
தந்தையே, தந்தையே, குறித்த நேரத்தில் தேவியை தாங்கள் கரம் பிடிக்க வேண்டும்.
உண்மைதான்.
ஆகையினால் அதற்கு தகுந்த உபாயத்தை தாங்களே தேடிக்கொள்ளுங்கள்.
கள்ளழகர் வருவதற்கு காலதாமதம் ஏற்படுகிறது. கள்ளழகர் வந்த பிறகுதான் தேவி திருமணம் என்று கூறுகிறாள். இதோ என்னுடைய சக்தியை கொண்டு இந்த இடத்தில் யாமே கள்ளழகராக காட்சி தருவோம். பரந்தாமா, கள்ளழகர் வருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டது. கள்ளழகர் வந்த பிறகுதான் தேவி திருமணம் என்று கூறுகிறாள். ஆகவே இந்த இடத்தில் கள்ளழகராக தாங்கள் காட்சி தந்து தேவியை கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டும். அரியும் சிவனு ஒன்று என்பது நாட்டு மக்கள் உணர வேண்டும். தேவி, இதோ உனது அண்ணன் கள்ளழகர்.
வாருங்கள் அண்ணா, வாருங்கள்.
சம்மதம் தானே?
சம்மதம்,
திருமணத்திற்கு இப்பொழுது சம்மதம் தானே?
சம்மதம் சுவாமி.
தேவர்களே சம்மதம் தானே? முனிவர்களே சம்மதம் தானே? அகத்தியா, யாகத்தை துவங்கு.
அறுசுவை உணவிற்கு, அறுசுவை உணவிற்கு அனைத்தும் இருக்கிறது. பூமுடிப்பார் இந்த பூங்குழலி, புது சீர் பெறுவாள் இன்பத்தேனருவி.
பூமுடிப்பார் இந்த பூங்குழலி, உன் சீர் பெறுவார் இந்த தேனருவி.
என் பார்வையிலே மன்னன் பேரெழுதி, அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீர் எழுதி. பூமுடிப்பார் இந்த பூங்குழலி, புது சீர் பெறுவாள் இன்ப தேனருவி. பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி, பூவையில் நல்லன் கைவளை பூட்டி, தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி
தாய் வழியே வந்த ஞானத்தை காட்டி
தான் தருவாள் மங்கை மங்கள ஊட்டி பூமுடிப்பார் இந்த பூங்குழலி புது சீர் பெறுவாள் இன்ப தேனருவி. நிகழும் ஸ்ரீ விஸ்வாசி ஆண்டு சித்திரை திங்கள் 29 31ஆம் நாள் திருவளச் செல்வன் சொக்கநாதருக்கும் திருவளச் செல்வி ஸ்ரீ மீனாட்சிக்கும் நடைபெறும் திருமணத்திற்கு சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறேன். தங்கள் நல்வரவை விரும்பும் அகத்திய மாமுனிவள், அகத்திய மாமுனிவள், அகத்திய மாமுனிவள். மாதளார் தங்கள் மகள் என்று பார்த்திருக்க மாப்பிள்ளை முன் வந்து மணவரையில் காத்திருக்க காதலால் மெல்ல காய் பார்த்து நடந்து வர கண்ணியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர காளை திருக்கரத்தில் கனகமணி சரம் ஒலிக்க ஆனந்தம் பாடு என ஆன்றோர் குரல் பிறக்க கொட்டியது மேலும் குவிந்தது கோடி மலை கட்டினான் மாங்கல்யம் மனை வாழ்க துணை வாழ்க குளம் வாழ்க. கைத்தளம் தந்தேன் என் கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணம் வாழ்க. அடைக்கலம் நீ என்று வந்தவர் வாழ்த்த, அடைக்கலம் நீ என்று வந்தவர் வாழ்த்த, ஆண்டவன் போல் உன்னை கோவில் கொண்டாட பூமுடிப்பார் இந்த பூங்குழலி புது சீர் வெறுவாள் இன்ப தேனருவி.
என் பார்வையிலே மன்னன் பேரெழுதி அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீர் எழுதி, கண்ணில் நீர் எழுதி, கண்ணில் நீர் எழுதி.
இப்பொழுது நடைபெற்ற திருமணத்திற்காக
முய்யி.
மாப்பிள்ளை வீட்டார் சார்பாக மாமா அம்மையப்பன் அவர்கள் 101 ரூபாயும், பெண் வீட்டார் சார்பாக நாட்டாமை ஜெயராமன் மாமா அவர்கள் 101 ரூபாயும் மொய் வைத்துள்ளார்கள்.
சற்று நேரம் இருந்து அனைவரும் சொக்கர் மீனாட்சி விபூதி பிரசாதத்தை பெற்றுச் செல்கள். மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அங்கையர் கள்ளி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அம்மையின் ஆட்சி, மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை, திருமண கோலம் நிகழ்ந்திடும் பூவை, மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி. சங்க